உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ரெண்டு எண்ணெய் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலே வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு இந்த ரெண்டு எண்ணெயும் வந்து தடவி பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஆனால் அப்பயுமே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கல, வலியில் எந்த டிஃப்ரென்ஸும் வந்து தெரியலன்னா கண்டிப்பாக ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு எண்ணெயும் எப்படி செய்கிறதுன்றதை வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எண்ணெய்க்கும் ரெண்டாவது எண்ணெய்க்கும் தேவைப்படுற ஒரு முக்கியமான பொருள் நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் உங்களோட முதுகுக்கு, உங்களோட ஜாயிண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பழைய காலத்தில் வந்து நல்லெண்ணெய் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் முழு உடம்புக்குமே வந்து தேய்ச்சி தலை குளித்த காலம்லாம் வந்திருக்கு. இப்போ வந்து ரொம்பவே அவசர காலன்றதுனால நம்ம வந்து அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. அதனால தான் இப்போ நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வருது. ஃபர்ஸ்ட் இந்த நல்லெண்ணெயை வந்து நம்ம வந்து ஒரு வாணலில் வந்து எடுத்துக்க போகிறோம். நான் இப்போ ஒரு கம்மியான அளவு தான் வந்து எடுத்துக்க போகிறேன். அப்பப்போ வந்து செஞ்சு நான் யூஸ் பண்ணுன்றதுனால இதை வந்து கம்மியாக வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை வந்து அதிக அளவில் கூட செஞ்சு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு வாணலோ இல்லை இந்த மாதிரி ஒரு கரண்டியோ எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. தட்டி சேர்த்தாலும் பரவாயில்ல, முழுசாக சேர்த்தாலும் ஓகே தான். அடுத்தது ரெண்டு பட்டை ஒரு கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கற்பூரம் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வடிகட்டி டெய்லியும் வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் டெய்லியும் அதை வந்து செஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு தகுந்த அளவுக்கு, ஒரு மாதத்துக்கு தகுந்த அளவுக்கு செஞ்சு வச்சுட்டு டெய்லியுமே வந்து தடவிட்டு வரலாம். தடவுறப்ப லைட்டாக வெது வெதுப்பாக தடவுனீங்கன்னா இன்னுமே உங்கள் வலி வந்து ரிலாக்ஸ்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட முதுகு வலிக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூடவே நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸும் நீங்கள் வந்து மாற்றிக்கணும். முடவாட்டுக்கால் சூப், கருப்பு உளுந்து, எள் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து உங்களுடைய உணவில் வந்து சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே உங்கள் எலும்பு வந்து நல்லா வந்து வலுவாக இருக்கும். அதே மாதிரி டெய்லியும் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் நெய்யை வந்து உருக்கி உங்களோட சாதத்தில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இல்லைனா தோசையில் ஊற்றி வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலும்புகள் ரொம்பவே வந்து வலுவாக இருக்கும். அடுத்த எண்ணெய் வந்து நம்ம வந்து பிரண்டையை வச்சு தான் வந்து செய்ய போகிறோம். பிரண்டையை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அது அந்த பிரண்டையோட ஜாயின்ஸ் எல்லாமே நம்மளுடைய கையில் இருக்க ஜாயின், முட்டியோட ஜாயின்ஸ் மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வாரம் ஒரு தடவை வந்து பிரண்டை துவையெல்லாம் வந்து சாப்பிட்லாம். நம்ம சேனல்லே வந்து பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்ற வீடியோவுமே இருக்குது. கண்டிப்பாக அதையுமே வந்து பார்த்துருங்க. இப்போ இந்த எண்ணெயை எப்படி ஈஸியாக வந்து செய்யலான்றது வந்து சொல்லிடுறேன். அரை லிட்ரு வந்து நல்லெண்ணெய் எடுத்திங்கன்னா அரை கிலோ வந்து பிரண்டை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து நறுக்கிக்கோங்க. பிரண்டையை போட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வில் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம் தான் வந்து வச்சுருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வந்து வைக்கவே கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா அந்த எண்ணெய் வந்து பொங்கி வரும். எண்ணெய் பொங்கி வரதுனால வந்து பயப்படாதீங்க. நல்லெண்ணெய் நார்மலாகவே அந்த மாதிரி தான் வந்து பொங்கி வரும். நீங்கள் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருந்தால் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பத்து பல் பூண்டையுமே இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்துட்டு நான் சொன்ன மாதிரி இப்போ நுர பொங்கி வருது இல்லைங்களா, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. எண்ணெயோட கலர் நல்லா டார்க் க்ரீன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த சலசலப்பு எல்லாமே மொத்தமாக வந்து அடங்கிட்டு உங்களோட பிரண்டை இந்த பச்சை கலர்லேருந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகிடும். இந்த பிரண்டையோட மொத்த எக்ஸ்ட்ராக்ட்டும் அந்த எண்ணெயில் வந்து இறங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இந்த எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கிறப்பவே வடிகட்டுறது தான் நல்லது. இல்லைன்னா மொத்த எண்ணெயுமே திரும்ப அந்த பிரண்டையில் வந்து பெசிரிக்கும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஆறின உடனேவே அந்த எண்ணெயை வந்து வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு டெய்லியும் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். இப்போ நான் அரை லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே உங்களுக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டு எண்ணெயுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுடைய முதுகு வலி, மூட்டு வலிக்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.